வீட்டு தோட்டத்திற்கான இயற்கை உரம்.
ஆமாம், இப்போ நம்ம டவுனுகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களே காய்கறி வாங்கி ச சமைக்கிறதை விட வந்து நம்மளே உற்பத்தி பண்ணி சமைக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதனால அந்த செடிகளை வந்து இயற்கையில் வளர்க்குறதுக்கு நம்ம லிங்கா கெமிக்கல்ல இருந்து ஒரு செடியை வளர்றதுக்குரிய என்னென்ன பொருள் தேவையோ அனைத்தையுமே நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்ம வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் பாரம்பரிய கம்பெனி. அதனால வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணி உங்கள் செடிகளை வந்து ஆரோக்கியமாக வந்து வளர்த்து நீங்களே காய்கறி சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
என்னென்ன பச்சையா இருக்குது?
இது பச்சையம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் வந்து அழுகலா இல்லாமல் வர்றதுக்கு வந்து செடி மழை பெய்யுற இடத்துல வந்து நிறைய அழுகல் வந்துருது. அதனால அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு செடிக்கு போட்டீங்கன்னு சொன்னா அந்த அழுகலே வராது. இதுக்கு பேர் வேம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு உயிர் தான், இயற்கை உரங்கள் தான் உங்களுக்கு. இதுல இருக்கிறது எல்லாமே இயற்கை உரங்கள் தான் உங்களுக்கு.
இது இது உரமா விதையா?
ஆஹ் இது உரம் தான். இது வந்து உரம்.
உரம் தான்.
ஆஹ் மேலே போடும்போது பச்சையங்கள் வந்து கூடுதலா வரும் உங்களுக்கு. பூக்களோட எண்ணிக்கையை கூடுறதுக்கு வந்து கார்டன் பவுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு செடிக்கு வந்து ஒரு ஸ்பூன் போட்டீங்கன்னா போதும். ஒரு வாரம் இடைவெளியில போட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊத்துனீங்கன்னா போதும். இந்த அது வந்து பாத்தீங்கன்னா வேப்ப முன்னாக்கு, இயற்கையான வேப்ப முன்னாக்கு, எந்த விதமான கலப்படமே இல்லாத வேப்ப முன்னாக்கு. உங்களுக்கு சும்மா பார்த்தாலே தெரிஞ்சிரும் உங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கும். இந்த இது எதுக்கு போடுறோம்னா மண்ணுக்கு கீழே வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது அழுகல், நெமட்டோடு இதுகள்லாம் வரும்போது இந்த வேப்ப முன்னாக்கு போட்டீங்கன்னா எந்த விதமான அழுகலே இல்லாம வந்துடும் உங்களுக்கு. இது ரோஸ் மிக்ஸ், மற்ற மல்லிகைப்பூ செடி இதுகளுக்கெல்லாம் போட்டுக்கலாம்.
ம் ஓகேண்ணே. ஸோ இது போன்ற நிறைய பொருட்கள் வந்து இவங்க வச்சிருக்காங்க. இந்த ஸ்டாலுக்கு வந்தீங்கன்னா சார் அண்ணன் வந்து கரெக்டாக எல்லா விளக்கமும் கொடுப்பாரு. நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ சொன்னது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் ஏதாவது தோட்டம் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உபயோகமான பொருட்கள் எல்லாமே இவங்க வச்சுருக்காங்க.
மேலும் விவரங்களுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம விவசாயத்தை வாழ வையுங்க.